Hello buddies, welcome to toppers T N P S C. இந்த வீடியோவில் நம்ம அடக்கமுடைமை அப்படிங்கிற திருக்குறள் அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல் திருக்குறள், அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். இதற்கு பொருள் என்ன அப்படின்னா, அடக்கமுடைமை என்ற குணம் நற்குணம் ஒருவனுக்கு யாரும் வணங்கும்படியான தெய்வத்தன்மையை உண்டாக்கும். அடங்காமை என்ற கெட்ட குணம் ஒருவனை அவன் இருப்பதை கூட யாரும் அறிய முடியாத அந்த காரமான இருளில் தள்ளிவிடும் அப்படிங்கிறது தான் இதனோட அர்த்தம். அடுத்ததா இரண்டு, காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் ஊங்கு இல்லை உயிர்க்கு. பொருள் என்ன அப்படின்னா, அடக்கமுடைமை என்னும் குணத்தை செல்வமாக பாதுகாக்க வேண்டும். மனிதனுக்கு அதை விட வல்லமை தருவது வேறில்லை. மூன்று, செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். அடக்கமுடைமை என்பது ஒன்றும் அறியாதவனாக அடங்கி இருப்பது அன்று. கற்க வேண்டியவற்றை கற்று அறிய வேண்டியவற்றை அறிந்து அக்கல்வியறிவின் நெறியில் அடக்கமுள்ளவனாக இருந்தால் அந்த அடக்கம் எவ்வளவு மிகுந்திருக்கிறதோ அவ்வளவு சிறப்பு உண்டாகும் என்று இதில் பொருள். நான்காவது, நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது. பொருள் என்ன அப்படின்னா, தன்னுடைய கொள்கையை விட்டு விடாமல் பிறரிடம் தனிவாக பேசி அடங்கி நடந்து கொள்கு கொள்கிறவனுடைய புகழை மலையை விட பெரிதாக பெரிதானதாக தோற்றம் உண்டாகும் என்று இதற்கு பொருள். தோற்றம் அப்படின்னா உயர்வு, மானப்பெரிதுனா மிகவும் உயர்ந்ததாகும். ஐந்தாவது திருக்குறள், எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பொருள் என்ன அப்படின்னா, பிறரிடத்தில் பணிவாக அடங்கி நடப்பது எல்லாருக்கும் நல்லதுதான். ஆனாலும் செல்வம் உள்ளவரிடத்தில் அந்த பணிவான அடக்கம் அமையுமானால் அது செல்வத்தோடு செல்வம் சேர்ந்தது போலவாகும். ஆறாவது திருக்குறள், ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. பொருள் என்ன அப்படின்னா, தம்முடைய ஐந்து புலன்களையும் அடக்கமுடையவர்களாக இருப்பதே சிறந்த அடக்கமுடைமையாகும். ஆமையானது தன்னுடைய நான்கு கால்கள், தலை ஆகிய ஐந்தையும் தன் இச்சைப்படி அதன் ஓட்டுக்குள் அடக்கிக் கொள்வதைப் போல மனிதன் தன் ஐந்து ஆசைகளையும் ஒரு பிறவியில் அடக்கியாள முடியுமானால் அது பின்வரும் ஏழு பிறவிக்கும் பாதுகாப்பளிக்கும் அப்படிங்கிறது இது கொடுத்துருக்காங்க. ஏழாவது, யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. இந்த குறள் உங்களுக்கு தெரியாமல் இல்லை, உங்களுக்கு கன்ஃபார்ம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய படத்தில் வந்து இந்த குறள் வந்து சொல்லியிருக்காங்க. பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்து புலன்களில் மற்ற அதாவது எதை அடக்காவிட்டாலும் நாக்கை அடக்கி ஆள வேண்டும். நாக்கை அடக்கி பேசாவிட்டால் சொல் குற்றம் ஏற்பட்டு துன்பம் துன்பப்பட நேரும். யானா யாவற்றையும், காவாக்கால் என்றால் காத்து கொள்ளாவிட்டால், சோகாப்பால் என்றால் துன்பப்படுவர். எட்டாவது திருக்குறள். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகதாகிவிடும். பொருள் என்ன அப்படின்னா, பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய பொருளை தந்தால் அச்சொல்லால் செய்த மற்ற நன்மைகள் யாவும் கெட்டுவிடும். பொருள் என்ன அப்படின்னா, பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய பொருளை தந்தால் அச்சொல்லால் செய்த மற்ற நன்மைகள் யாவும் கெட்டுவிடும். ஒன்பதாவது திருக்குறள். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அணி என்ன அப்படின்னா, இது ஒரு வேற்றுமை அணி. பொருள் என்ன அப்படின்னா, சொல் குற்றம் ஒருவரை புண்படுத்தி விடலாம். அப்படியானால் தீயினால் சுடப்பட்டு உண்டான புண் வெளியே தழும்பு நிலைத்து விட்டாலும் உள்ளே ஆறி போகும். ஆனால் வாயினால் சுடப்பட்டு உண்டான புண் வெளியே தெரியவிட்டாலும் உள்ளத்தில் ஆறாமல் இருந்து கொண்டே துன்பம் உண்டாக்கும் என்றே பொருள். அடுத்ததா பத்தாவது திருக்குறள். கதம் காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. பொருள் என்ன அப்படின்னா, நாக்கு பதற்றத்திற்கு காரணம் கோபம்தான். அதனால் கோபத்தை அடக்கி பழகி கோபத்தை அடக்க பழகி பேச்சில் நாவடக்கமுடையவனாக இருந்தால் அப்படிப்பட்டவனுடைய நலத்தை அறக்கடவுள் தானாகவே தன் கடமையார்க்கும் கடமையார் காக்கும். அதாவது அறக்கடவுள் வந்து தானாகவே தன் கடமையால் காக்கும் என்பதே இதற்கு பொருள். கதம்னா கோபத்தை, செவ்வி என்றால் அடையும், ஆற்றின் என்றால் அவன் செல்லும் வழியிலே என்று பொருள். இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you for வாட்சிங்.